கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சியின் தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 தெசலோனிக்கேயர் எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய நற்செய்தியை, சுவிசேஷத்தை நாம் இந்த உலகத்திலே பூமியில் எங்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று நம்மை தமக்கென்று தெரிந்திருக்கிறார். இந்த மகா கனமான இந்த சுவிசேஷத்தை நாம் பிரசித்தம் பண்ணும்படியான பாக்கியத்தை நாம் ஒவ்வொருவருக்கும் தேவன் தந்திருக்கிறார். சுவிசேஷத்தை பிரசித்தம் பண்ணும் பொழுது நாம் கடைபிடிக்க வேண்டிய சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஆகவே தேவன் இன்றைக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறவர்கள் என்னென்ன காரியங்களை கடைபிடிக்க வேண்டும் என்பதை தேவன் இன்றைக்கு நமக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறார். பரிசுத்த பவுலப்போஸ்தலருடைய ஊழியத்தின் பாதையின் மூலமாக தேவன் இதை நமக்கு இன்றைக்கு தர விரும்புகிறார். நாம் வாசித்த இந்த வசனம் சொல்லுகிறது, சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய். நாம் ஒரு காரியத்தை ஒருவரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும் என்றால் அதற்கு அவர் தகுதியா இருப்பாரா, இருக்கிறாரா? அவர் அதை செய்து நிறைவேற்ற அவராலே முடியுமா? அவர் அதை செய்து நிறைவேற்றுவாரா என்று பல கோணங்களிலே நாம் அலசி ஆராய்ந்துதான் ஒப்பு கொடுப்போம். அதே போன்று தேவன் நம்மை ஆராய்ந்து பார்த்து நாம் உத்தமர் என்று அவர் எண்ணினபடியினால், தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, தேவன் நம்மை உத்தமர்கள் என்று எண்ணினபடியினால்தான் அவருடைய சுவிசேஷத்தை நம்முடைய கரங்களிலே ஒப்புவித்திருக்கிறார். இந்த பூமியிலே எங்கும் நாம் எடுத்து செல்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதை தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார், நம்மிடத்தில் ஒப்புவித்திருக்கிறார். நாம் தேவனுடைய பார்வையிலே உத்தமர்கள் என்று அவர் நம்மை எண்ணி இருக்கிறார். ஆகவே நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் பொழுது இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக பேசுகிறோம். நாம் சுவிசேஷத்தை சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பற்றி, அவருடைய பிறப்பை பற்றி, அவருடைய இறப்பை பற்றி, அவருடைய உயிர்த்தெழுதலை பற்றி, ரட்சிப்பை பற்றி சொல்லும் பொழுது மனுஷருக்கு பிரியம் உண்டாக அல்ல, தேவனுக்கே பிரியம் உண்டாக நாம் பேசுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் பிரசங்கிக்கிற ஒவ்வொரு பிரசங்கங்களும் தேவனுக்கு பிரியமானதாக காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அப்படியே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் செய்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். முந்தைய வசனம் சொல்லுகிறது, எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை. போதகத்திலே வஞ்சகம் இருக்கிறது, துராசையும் இருக்கிறது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய ஊழியக்காரர்களாகிய நாம் நம்முடைய போதகத்தை வஞ்சகமும் இல்லாமல் துராசையும் இல்லாமல் அது கபடம் உள்ளதாயும் இருக்கவில்லை என்று பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்கிறார். கபடம் இல்லாததாயும் நாம் நம்முடைய போதகத்தை காத்து கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. நாம் போதகம் பண்ணுகிறது இயேசு கிறிஸ்துவை பற்றி மட்டும்தான் பேச வேண்டும். அவருடைய பிறப்பு, அவரை பற்றி, அவருடைய இறப்பு, அதனால் என்ன பயன், ரட்சிப்பு, இவைகளை திட்டமும் தெளிவுமாக ஜனங்களிடத்திலே கொண்டு சேர்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இதை தான் தேவன் நம்மிடத்தில் ஒப்புவித்திருக்கிறார். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, உங்களுக்கு தெரிந்திருக்கிறபடி நாங்கள் ஒரு காலும் இச்சகமான வசனங்களை சொல்லவும் இல்லை. இச்சகம் என்றால் ஒரு பொருளை விற்க வேண்டும் என்றால் அதை கவர்ச்சியாக அதுக்கேற்ற காரியங்களை உலக பிரகாரமான காரியங்களிலே செய்வதை நாம் பார்க்க முடியும். தேவனுடைய வசனத்தை போதிக்கும் பொழுது இச்சகமான வார்த்தைகளை நாம் பேசக்கூடாது. அப்படியே பொருளாசை உள்ளவர்களாய் மாயம் பண்ணவும் இல்லை. மனதிலே பொருள் ஆசைகளை வைத்துவிட்டு தேவனுடைய வசனங்களை அதற்கேற்றபடி நாம் பிரசங்கம் பண்ணுகிறவர்களாக மாயம் பண்ணவர்களாய் இருக்கக்கூடாது என்று பரிசுத்த பவுலப்போஸ்தலர் தன்னுடைய வாழ்க்கையின் மூலமாக சொல்லுகிறார். இதற்கு தேவனே சாட்சி என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது இந்த தெசலோனிக்கே சபைக்கு பரிசுத்த பவுலும் தீமோத்தேயும் சொல்லும் பொழுது 5ஆம் வசனம் சொல்லுகிறது, எங்கள் சுவிசேஷம் உங்களிடத்தில் வசனத்தோட மாத்திரமல்ல. நாம் சுவிசேஷம் சொல்லும் பொழுது அதை கேட்கிறவர்களிடத்திலே அது எப்படி சென்றடைய வேண்டும் என்றால் அது வசனத்தோட போக வேண்டும், அது வல்லமையோட போக வேண்டும், பரிசுத்த ஆவியோடு போக வேண்டும், மேலும் முழு நிச்சயத்தோடு போக வேண்டும். ஹல்லேலூயா. நாம் செய்கிற ஒவ்வொரு பிரசங்கங்களும் போதனைகளும் நிச்சயமாகவே இந்த காரியங்கள் உடையது இருக்கும் பொழுதுதான் தேவனுடைய சித்தம் அங்கே நிறைவேறும். ஜனங்களுக்கு அது ஆசீர்வாதமாகவும் காணப்படும். வசனம், வல்லமை, பரிசுத்த ஆவி, முழு நிச்சயம் காணப்பட வேண்டும். மேலும் நாங்களும் உங்களுக்குள்ளே இருந்த பொழுது உங்கள் நிமித்தம் எப்படிப்பட்டவர்களாய் இருந்தோம் என்று அறிந்திருக்கிறீர்கள். நம்முடைய போதனைகள் மட்டுமல்ல, நாமும் கூட நாம் பிரசங்கிக்கிற ஜனங்களுக்கு முன்பாக எப்படி இருக்க வேண்டுமா? பரிசுத்தமுள்ளவர்களாக, தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்பட வேண்டும். நீங்கள் மிகுந்த உபத்திரவத்திலே பரிசுத்தாவியின் சந்தோஷத்தோடே திருவசனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களையும் கர்த்தரையும் பின்பற்றுகிறவர்களாகி. ஹல்லேலூயா. நாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அவர்களுக்கு முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் நம்மை பின்பற்றுவார்கள். இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலர் சொல்லுகிறார், அவர் பிரசங்கம் பண்ணின போது இந்த தெசலோனிக்கே சபை அவரையும் தேவனையும் பின்பற்றினார்கள் என்று. அதே போன்றுதான் நாம் பிரசங்கிக்கும் பொழுது நம்முடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்கள் நம்மையும் நம் தேவனையும் பின்பற்றுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது 7ஆம் வசனம் சொல்லுகிறது, இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகள் ஆனீர்கள். நம்முடைய பிரசங்கத்தை கேட்கும் பொழுது அவர்களும் மற்றவர்களுக்கு முன்மாதிரிகள் ஆவார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனிடத்திலே நாம் உத்தமர்கள் என்று தேவன் எண்ணி நம்மிடத்தில் ஒப்பு கொடுத்த சுவிசேஷத்தின் மூலமாக நாம் தேவனை பின்பற்றுகிறவர்களாகி மற்றவர்களையும் நம்மையும் தேவனையும் பின்பற்றுகிறவர்களாக்கி நம்முடைய சுவிசேஷத்தை கேட்கிறவர்கள் மற்றவர்களுக்கு முன்மாதிரிகளாகி அவர்களையும் ஜனங்கள் பின்பற்றுகிறவர்களாகி இப்படியாக சுவிசேஷம் இந்த பூமி எங்கும் செல்லுகிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டு சுவிசேஷத்தை தேவன் நமக்கு ஒப்புவித்தபடியே பயபக்தியோடு உத்தமத்தோடு தேவனுடைய வார்த்தைகளை போதிக்கிறவர்களாக காணப்படுவோம். அதற்கேற்ற பலனை கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஊழியத்தின் பாதை என்ற நிகழ்ச்சிக்காக நன்றி. கர்த்தாவே, எங்களை உத்தமர் என்று எண்ணி நீங்கள் தந்த சுவிசேஷத்தை நாங்கள் எந்த கபடும் இல்லாமல் வஞ்சகம் இல்லாமல் மாயம் பண்ணாமல் கர்த்தாவே உம்முடைய சித்தத்தின்படி போதிக்கவும் கர்த்தாவே, போதி வசனத்தோடு கர்த்தாவே வல்லமையோடு பரிசுத்த ஆவியோடு முழு நிச்சயத்தோடு போதிக்க அதை கேட்கிற ஜனங்கள் ஆண்டவரே எங்களையும் தேவனையும் பின்பற்றுகிறவர்களாகி மற்றவர்களுக்கு அவர்களும் முன்மாதிரிகளாய் இருக்க உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரை, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.